கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கு. அதை கோர்ட்டால தடுக்க முடியாது. தேவைப்பட்டால் இதுக்கு அடுத்த கட்டமான போராட்டங்கள் தொடர்ந்து நடக்கும். இதான் பாமக தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஆனா இது இன்னொரு வருஷனும் சொல்றாங்க, இன்னொரு சைடு சொல்றாங்க இதே ஸ்டோரியில.
ம்
இப்போ தொடர்ந்து எதிர்கட்சிகள் இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்தும் போது இது வந்து பெண் கல்விக்கே ஒரு தடையா அமையும்.
ம்
பெண்கள் வந்து வெளியில வந்து ஒரு கல்லூரியில் போய் படிக்கிறதுக்கோ இல்ல வேற கிராமப்புறங்கள் இருக்கிறவங்க சென்னை மாதிரியான ஒரு இடத்துக்கு படிக்க அனுப்புறதுக்கோ தயங்குவாங்க.
ம்
பெண் கல்விக்கு எதிராக இவர்கள் எல்லாம் செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வருது.
அப்படிதான் இவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க, அப்படிதான் அவங்க செய்வாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு சிசிடிவி இருக்க வேண்டிய இடத்துல ஒரு சிசிடிவி கூட வேலை செய்யலன்னு சொல்றாங்க. இந்த கேம்பஸ்க்கு நீங்க வாங்கிட்டீங்கிற காசுல என்னதான் பண்றீங்க? நிர்பயா ஸ்கீமுக்கு கீழ மத்திய அரசு அத்தனை லட்சம் கோடி நிதிகள் ஒதுக்குறாங்க. அந்த கோடி உங்களுக்கு தான் வருது. அண்ணா யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியில சிசிடிவி கேமரா வேலை செய்யலங்கிறீங்க. இதனால பெண்களோட பாதுகாப்பு பாதிக்குமா? இல்ல சிசிடிவி இல்லாத கேம்பஸ்ல போய் பொண்ணுங்களை போய் படிங்க. பத்து வருடம் பதினைந்து வருடமாக குற்றவாளி அந்த நபர், குற்றம் சாட்டப்பட்ட நபர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து வீடு புகுந்து திருடினதுல இருந்து பாலியல் வன்கொடுமையில இருந்து பல்வேறு வழக்குகள் அந்த நபர் மேல இருக்கு. ஏன் குண்டாஸ் இல்லைங்கிற கேள்விக்கு பதில் இல்ல. அது அடுத்த கட்டம். உங்களோட கேள்வி என்னன்னா, சிசிடிவி இல்லாத, பாதுகாப்பு இல்லாத, குற்றவாளிகள் நடமாடக்கூடிய இடமா நீங்க கேம்பஸை வச்சுக்கிட்டு அதனால பாதிக்கப்படக்கூடிய மாணவிகள் வந்து வெளில சொல்லாம அமைதியா இருந்துட்டாங்கன்னா நீங்க எல்லாம் பேசாம இருந்துருவீங்க. ஒரு மாணவி பாதிக்கப்படும் போது அதை நாங்க எடுத்து கேள்வி கேட்டுட்டா உடனே நீங்க பயத்தை உண்டாக்கி மாணவிகளை படிக்க வைக்க மாட்டீங்க, படிக்கிறதுக்கு தடை போடுறீங்க. நாங்க என்ன கேட்கிறோம்? யாரையும் போய் ஸ்கூல்ல சேர்க்காத, காலேஜ்ல சேர்க்காத நான் சொல்றோம். சிசிடிவி சரி பண்ணுங்க, குற்றவாளிகளை கைது பண்ணுங்க, குற்ற நடவடிக்கை உள்ள மேல குண்டாஸ் போடுங்க, ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் மேல, அந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள் மேல முறையான நடவடிக்கை எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்க பல்வேறு குற்றவாளிகளுக்கு ஒரு பயம் வரும். இந்த மாதிரி
இல்ல மூணு மணி நேரத்துல நாங்க குற்றவாளியை கைது செஞ்சுட்டோங்கிறத காவல்துறை ஆணையரும் சொல்றாரு, அரசு தரப்புலையும் சொல்லிட்டு இருக்காங்க.
இது வந்து இது வந்து இவங்க இதுக்கு ஒரு டெட் எண்ட் ஒன்று வச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்மளோட குற்றச்சாட்டு. அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணே வேற ஒரு சார் ஒருத்தர் இருக்காரு, அந்த கார்ல இருக்காரு, அவர் கூட நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு இவன் மிரட்டினதா பாதிக்கப்பட்ட பெண் சொல்றாங்க. ஆனா காவல்துறை என்ன சொல்றாங்க? ஒரே ஒரு குற்றவாளி தான் சொல்றாங்க. விசாரணையே முடியாம ஒரே ஒரு குற்றவாளின்னு காவல்துறை எப்படி முடிவு